புதுசா வங்கி கணக்கை ஓபன் பண்றவங்க கிட்ட இருந்து வங்கிகள் கட்டாயம் நாமினி பெயரை வாங்கணும் அப்படின்ற விதிமுறையை இந்திய ரிசர்வ் வங்கி கொண்டு வந்திருக்காங்க. அதாவது வங்கி கணக்கு வச்சிருக்க ஒருத்தர் திடீர்னு இறந்துட்டா அந்த வங்கி கணக்குல இருக்கிற பணம் யார்கிட்ட கொடுக்கறது அப்படின்றதுல குழப்பங்களும் சிக்கல்களும் எழுந்துட்டு தான் வருது. இதை சரி செய்ய தான் இப்போ இந்த உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இந்த உத்தரவு டெபாசிட் கணக்குகள் லாக்கர் வச்சிருக்கிறவங்களுக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒருவேளை வாடிக்கையாளர் நாமினியை நியமிக்க விருப்பம் காட்டல அப்படின்னா அந்த நபரிடம் இருந்து வங்கிகள் எழுத்துப்பூர்வ கடிதத்தை வாங்கணும்னு சொல்லப்படுது. இந்த புதிய உத்தரவுப்படி வாடிக்கையாளர்கள் நான்கு நாமினிகள் வரைக்கும் நியமிச்சுக்கலாம். முதல் நாமினி இறந்து போகும் பட்சத்துல அடுத்தவருக்கு வழங்கப்படும் அந்த பணத்தை. இதே நடைமுறை தான் அடுத்தடுத்து வாடிக்கையாளர்களுக்கும் பின்பற்றப்படும்னு சொல்லப்படுது. நீங்க வங்கி கணக்கு தொடங்கி பல வருஷம் ஆகியிருந்தாலும் சரி, இப்போ கேஒய்சி அப்டேட் பண்ணும்பொழுது தவறாம நாமினிகளை நியமிச்சுக்கோங்க. குறிப்பா உங்க வங்கி கணக்குல நாமினிகளை நியமித்துக் கொள்வது ரொம்பவே நல்லது, பாதுகாப்பானதும் கூட.